வணக்கம் நண்பர்களே, நம்ம சேலம் சரவணா ஹெர்பல்ஸோட அடுத்து ஒரு பதிவு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேள் கொடுக்கு பச்சிலை. இந்த தேள் கொடுக்கு பச்சிலை அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலத்தில் மட்டுமே சிறப்பாக வளரக்கூடிய ஒரு தாவரம். சில மூலிகைகள் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் வளரும். இந்த மூலிகை பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலத்தில் தான் சிறப்பாக வளரக்கூடியது. இந்த தேள் கொடுக்கு பச்சிலை பார்த்தீங்கன்னா விஷக்கடிகளுக்கு ஒரு அற்புதமான மருந்து. திடீர்னு ஒரு எந்த பூச்சி கடித்தாலும் சரி, எதுன்னு தெரியல, தடிச்சு போச்சு, பிச்சுக்குது, அரிக்குது, அல்லது வலி வேதனை தாங்க முடியல அப்படின்னா இந்த இலையை கசக்கி அந்த இடத்துல நீங்கள் தடவி விட்டிங்கன்னா உடனடியாக சரியாகும். ஒரு அற்புதமான மூலிகை. இந்த பதிவு ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். இதை ஞாபகத்தில் வச்சுட்டு டக்குன்னு ஒருத்தர் இந்த பூச்சிக்கடி வந்ததில் இந்த இலையை கசக்கி தடவி இருக்கார். உடனே சரியாயிடுச்சு. எனக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் பரவாயில்லைங்க ஐயா, நீங்கள் சொன்ன வைத்தியம் பளிச்சிருச்சு அப்படின்னாரு. அது மாதிரியான ஒரு அற்புதமான மூலிகை இது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில தைல வர்க்கத்தில் பயன்படுது. காயத்திருமேனி தைலம், அந்த தைலத்தில் இந்த தேள் கொடுக்கு பச்சிலை தான் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது. இந்த பூவை பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக தேள் கொடுக்கு மாதிரியே இருக்கும், தெரியுதுங்களா? இதுதான் அந்த தேள் கொடுக்கு பச்சிலை. இந்த இலை தான் வந்து நமக்கு மருத்துவத்தன்மையாக பயன்படுது. பூவும் சில விஷயங்களுக்கு பயன்படுது. அந்த பதிவை நான் வேறு ஒரு இடத்துல போடுறேன். மேற்கொண்டு இதை பற்றி உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா 99 425 58 530ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் பேசலாம். நன்றி, வணக்கம்.